வணக்கம். cyber crimes lottery உங்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை பண்ணலாம். வேலை கொடுக்குறோம் வாங்க, வேலை வாங்க அப்படின்னு சொல்லி வரலாம். அடுத்தபடியாக சில பொருட்களை அட்வர்டைஸ் பண்ணி விட்டாங்க. அதை உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி 2 மொபைல் ஃபோன் கொடுக்குறோம், இந்த 2 மொபைல் சேர்த்து 20,000 ரூபா தான். இங்கே பார்த்தீங்கன்னா அது சாம்சங் மொபைல் ஒன்று ஒன்று 40,000 ரூபா, 80,000 ரூபா மொபைல் ஃபோன், கவலைப்படாதீங்க, இதெல்லாம் டேக்ஸ் இல்லாமல் வருது அப்படின்னு ஒரு அம்மா என்ன பண்ணிச்சு, இது நான் விசாரிச்ச கேஸ், 2 மொபைல் ஃபோன் 80,000 ஒர்த்து, ஆனால் 20,000ன்னா நம்ம 20,000 கட்டிடுச்சு. இப்போ என்ன சொல்லிட்டான், இந்த 2 மொபைலுமே ஒரு குரூப்போட போயிடுச்சுங்க, அதுலேருந்து எடுக்கணும்னா நீங்கள் இன்னொரு 20,000 கட்டணும், அப்போ தான் ரெண்டையும் எடுக்க முடியும். சரி பரவாயில்ல, 20 + 20 40, பரவாயில்ல, அப்போ கூட லாபம் தான். சரி நம்ம 20,000 கட்டுது, 40,000 ரூபா கட்டியாச்சு. 40,000 கட்டி முடிச்ச அப்புறம் வரமாட்டேங்குது. இப்போ என்ன சொல்லியிருக்கான், அவங்க சாரிங்க கஸ்டம்ஸில் மாட்டிட்டு இருக்கு மும்பையில், அவங்க ஒரு 10,000 கட்ட சொல்கிறாங்க. ஓகே, 20 20 40 + 50 50, பரவாயில்லைங்க, 80க்கு 50. அப்போ அந்த அம்மா 10,000 கட்டுச்சு. 10,000 கட்டி முடிச்ச பிறகு கூட இன்னும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட 80,000 அந்த அம்மா கட்டியாச்சு. 80,000 ரூபா கட்டின பிறகும் மொபைல் ஃபோன் வரமாட்டேங்குது. ஏன்னா இது ஒரு மோசடி. அதுக்கு பிறகு அந்த அம்மா சுதாகரிச்சிருச்சு, எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, ஒரு பைசா கிடைக்கல, 80,000 ரூபாய் லாஸ். இது வந்து வெளிநாட்டிற்கு ஆள் தான் உங்களை ஏமாத்தணும்னு கிடையாது. சில நேரத்தில் உள்ளூரில் ஆட்களே உங்களை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. இன்டர்நெட் மோசடி, சைபர் மோசடி. நான் விசாரிச்ச ஆரம்ப காலங்களை விசாரிச்ச ஒரு வழக்கு எப்படின்னா, ஒரு இளைஞன் பிஹெச்டியில் படிக்கிறாரு, பிஏ இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ். அவர் வந்து அந்த காலத்தில் சிசி ப்ளஸ் இந்த ஜாவா இதெல்லாம் படித்தாலே உடனடியாக வேலை, அமெரிக்காவில் போய் வேலைக்கு சேர்ந்துட்டாரு. நல்ல சம்பளம், ஹாப்பியாக இருக்காரு. ஒரு மெயில் வருது, இந்த மாதிரி நான் கோயம்புத்தூர் தாங்க, இந்த மாதிரி நான் வந்து +2 படிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பிஹெச்டியில் ப்ரைவேட் காலேஜில் ஒரு சீட்டு, கவர்மெண்ட் சீட் கிடச்சிருக்கு, நான் வந்து டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு வசதி இல்லை, ஹெல்ப் பண்ணுவீங்களா, உங்கள் மெயில் ஐடி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கிடச்சினோடனே அவர் பரவாயில்லைங்க, நீங்கள் படிங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், இதெல்லாம் பெரிய அமௌண்ட்டே கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லி first year second year fees கட்டிடுறாருங்க. அந்த பிள்ளையும் படிச்சுட்டு அடிக்கடி அவங்க ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து சென்னைக்கு வரேன், தமிழ்நாட்டுக்கு வரேன், நமக்கு சந்திக்கலாம்னு. அந்த பிள்ளை சொல்லிச்சு, இல்லைங்க இந்த 2 days நான் ஊரில் இல்லைங்க, எங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அப்படி மீட் பண்ணலை. ஸோ ஃபைனல் இயர் கிட்டத்தட்ட 4 years 5 years ஆனவுடனே மறுபடியும் அவர் சொல்றாரு, நான் ஊருக்கு வரேன்னா, சரிங்க இப்போ பார்க்கலாங்க, எனக்கு கடைசியாக அனுப்ப வேண்டிய இந்த 3 lakhs உடனே அனுப்புங்கன்னு சொல்லி சுமார் 12 லட்சம் ரூபா நம்ம கட்டினார் அவர். அதுக்குள்ளே என்ன ஆகி போச்சு, இந்த 4 வருஷத்துக்குள்ளால அந்த இன்ஜினியருக்கும் இந்த மெடிசன் படிக்கிற அந்த புவர் கேர்ள் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது, உங்களை விரும்புகிறாங்க, ஒன்று கூட லைக் பண்ணுறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அவளும் சரின்னு சொல்லிங்க இன்னொரு 3 லட்ச ரூபா அனுப்பிச்சு கொடுத்துருக்காரு. கிளம்பக்கூடிய நேரத்தில் அவர் தனது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அந்த ஊரில் எல்லா நண்பர்கள்லாம் சேர்ந்து சின்ன பார்ட்டி மாதிரி வைக்கிறாரு. நான் அந்த மாதிரி லைஃப்பில் செட்டில் ஆக போகிறேன், ஒரு நல்ல பொண்ணு மெடிசன் படிக்குது, நான் தான் படிக்க வச்சேன், அவங்க கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் வந்து போச்சு. சரி, ஆல் the best, congratulations, அந்த பொண்ணுக்கு ஃபோட்டோ கொஞ்சம் காட்டுங்க கேட்ட உடனே அவர் அந்த ஃபோட்டோ காட்டுறாரு. ஃபோட்டோ காட்டும்போது அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, ஏன்டா நீ எல்லாம் சினிமா பார்க்கறது இல்லையா, இந்த ஃபோட்டோ வந்து சினிமா நடிகை அசின் அவங்க ஃபோட்டோ அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு பெரிய அதிர்ச்சி. உண்மையாலுமா? படிக்கக்கூடியவர் கம்ப்யூட்டர்ல எல்லாம் பெரிய அளவில் போயிட்டு இருக்காரு. ஆனால் பெரும்பாலும் சினிமா எல்லாம் பார்க்கறதுல போல நம்பிட்டாரு. ரொம்ப கோபமாயிடுச்சு. அதாவது இவ்வளவு சர்வசாதாரணமாக என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லி தான் சென்னையில வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இந்த புகாரை நாங்கள் விசாரிச்சோம். அந்த பெண்மணி வந்து ஒரு திருமணமான பெண்மணி, ஒரு 45 வயசு இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய பெண்மணி தான். இன்டர்நெட்ல யார் நம்மகிட்ட பேசுறாங்க நம்ம கடைசி வரைக்கும் தெரியாது. ஒரு ஆணாக பேசுவாங்க, ஆனால் பெண்ணாக இருக்கும். பெண்ணாக பேசுவாங்க, ஆணாக இருக்கலாம். நல்லவங்கள மாதிரி பேசலாம், திருடனா இருப்பான். எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச ஒரு வழக்கு வந்து 13 வயசு பொண்ணு, அவ கூட 15 வயசு சிறுவன் ஒருத்தன் சேட் பண்றாங்க, பிரைவேட் சேட். ரொம்ப விரும்பி பேசுறாங்க. இந்த குழந்தைகள் மாதிரி இருக்கு, ஆனால் அவங்களுக்குள்ள அன்பை பரிமாறிக்கொள்றாங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நான் இந்த மாதிரி சென்னையில் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறேன், ஒரு நாளைக்கு சந்திக்கலாம், நீ ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி வந்துரு அப்படின்ற பையன் சொல்றான். இந்த பொண்ணு போயிருச்சாங்க. 13 வயசு போன பிறகுதான் தெரியும் அவன் 65 வயதான ஒரு நபர். இன்னும் சொல்ல போனால் அவன் ஒரு செக்ஸ் பிரெடேட்டர், குழந்தைகளோடு இந்த மாதிரி செக்ஸ் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு குற்றவாளி. அந்த நபரை நாங்கள் அப்புறம் பிடிச்சோம். நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோட்டோ அந்த ஆள் ஃபோட்டோவாக இருக்கலாம், வேற யாராவது ஃபோட்டோ கூட இருக்கலாம், யாருன்னே சொல்ல முடியாது. போலீஸ் அதிகாரிகளே ஏமாத்துறாங்களே, என் ஃபோட்டோவெல்லாம் கூட சிலர் போடுறாங்க, அவங்க டிபிலாம் போட்டு ஏமாற்றக்கூடும். என் ஃபோட்டோவை போட்டுட்டே ஒரு மெயில் அனுப்புகிறான் ஒரு திருடன், ஒரு சைபர் குற்றவாளி, ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், DGP Sylendra Babu பேசுகிறேன், எப்படி இருக்கிறீங்க சார்? சார் நல்லா இருக்கிறேன் சார், குட் மார்னிங் சார். உடனே அவர் மெசேஜ் கொடுக்குறாரு, இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கிறேன், அடுத்த 5 ஹவர்ஸ் எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்குது, ஆனால் நம்ம டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு கூப்பன் இருக்குது, அந்த அமேசான் கூப்பன், அது வாங்கிட்டோம்னா நம்ம துறைக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம், எனவே நீங்கள் இந்த கூப்பன் உடனே ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு எடுத்து அனுப்பிச்சிருங்க அப்படின்னு ஒன்று. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, அவர்கிட்ட பணம் இல்லை, அவங்க டாக்டர் யூஎஸ்ல இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பணம் அனுப்ப சொல்லி ராத்திரி முழுவதும் உட்காந்து அந்த 5 லட்ச ரூபா பணத்தை அனுப்பிச்சு விட்டுருக்காரு. இதுக்கு பேர் பாஸ் scam. இது ஒரு வித்தியாசமான ஒரு scam. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் இப்படி சின்ன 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 சைபர் குற்றங்கள் உள்ளூரில் இருக்கிறவங்க உங்க ஏமாற்றக்கூடியும், வெளியூரில் இருக்கிறவங்களும் உங்களை படிப்படியாக ஏமாற்ற முடியும். இப்போது கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக இந்த மோசடியினுடைய தன்மையே மாறி போச்சுங்க. அவங்க வந்து இப்போ லேட்டஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் மெசேஜ் அனுப்புறாங்க. ஹலோ, இந்த மாதிரி உங்களுடைய ட்ராயிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய மொபைல் ஃபோனை கட் பண்ண போகிறோம், இந்த 10 மணிலிருந்து உங்கள் மொபைல் ஃபோன் ஒர்க் பண்ணாது, ஏனென்றால் உங்கள் மேலே ட்ராய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, உங்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க, அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை உங்களது வங்கியில டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க, எனவே உங்க மொபைல் ஃபோன் கட் பண்ண போது நீங்க இது மேற்கொண்டு விவரங்கள் தெரிய வேண்டும் என்றால் ஒன்றை ப்ரெஸ் பண்ணவும். உடனே வேறு ஒன்றை ப்ரெஸ் பண்ணுவார். அவங்க சொல்லுவாங்க, நீங்க வந்து ஃபர்தராக வந்து போலீஸ் ஸ்டேஷனை காண்டாக்ட் பண்ணுங்க, அப்படி மேலே இடியை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுப்பாங்க. இவர் காண்டாக்ட் பண்ணுவார். காண்டாக்ட் பண்ணலன்னா அவங்க அங்கேருந்து கூப்பிடுவாங்க, நாங்கள் அந்தேரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், உங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி, உங்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்தி, உங்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்ல சுமார் 200 கோடி ரூபாய் வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கு, போதைப் பொருள் விற்பனை செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் டாக்டர், நான் இன்ஜினியரு, நான் இந்த மாதிரி ஒரு பிசினஸ் பர்சன், இதெல்லாம் எங்களுக்கு கிடையாதுன்னா. அப்படிங்களா, ஐயோ வெரி சாரிங்க, பட் நீங்கள் தான் குற்றவாளியாக வரப்போறீங்க, நீங்கள் உடனடியாக விசாரணைக்கு வரணும். இல்லைங்க நாங்கள் வர முடியாது, நமக்கெல்லாம் 70 வயசு ஆகிப்போச்சு, 60 வயசு ஆகிப்போச்சு, நான் லேடியாக இருக்கிறேன், அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் அடுத்த பிளைட்ல வரப்போறோம் இப்படின்னு மிரட்டிங்க.
1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம். ஒரு பெண்மணி சமீபத்தில் சென்னையில 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்த 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க, 2 கோடி ரூபாய். அப்போ தான் சில ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, எனக்கு பயமா இருக்கு, குடும்பத்தில் வந்து ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ண அந்த பணத்தை தான் பேங்க்ல வச்சிருந்தேன், இப்போ அதில் அவ்வளோ போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, நம்ம வந்து ப்ராப்பர்ட்டியை விற்பனை பண்ணதில் தவறு ஏதாவது நடந்திருக்கும் போல இருக்கு, இவ்வளோ கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. இப்போ அவன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். இப்போ வந்து நீ 2 கோடி கொடுத்துருக்கிற, இதை போய் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு சொல்ல போறோம், இதை போய் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்ல போறோம், நீ இன்கம் டேக்ஸ் ஒழுங்கா கட்டுறது இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு போறான். இது போன்ற இன்னொரு மோசடி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இபி கனெக்ஷன் அது வந்து கரெக்டாக இருக்கணும்னா உங்களுடைய ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசல் இருந்து எல்லாரும் ஆதார் கார்டை நினைச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு மெசேஜ், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு, அவர் இத்தனைக்கும் படித்தவர், பெரிய பெரிய பொசிஷனில் இருந்தவர், அவரே ஏமாந்துட்டார். இந்த மாதிரி உங்களுக்கு 10 மணிக்கு மின்சாரம் துண்டிக்க போறோம் அப்படின்னு அவர் பதறிட்டார். உடனே அந்த நம்பர் கூட்டு கேட்டா, சார் பணம் கட்டலைங்க சார், உங்களுடைய இபிக்கு சார்ஜ் கட்டலையே. நோ நோ நோ, நான் கரெக்டாக கட்டிருக்கீங்க பாருங்க, போன மாதம் கட்டிக்க 2250 ரூபா. அது சரிங்க கட்டிட்டீங்க, ஆனால் அது வந்து அக்கௌண்ட்டுக்கே வரல. ஏன்னா உங்க ஆதார் கார்டை நீங்க இபியோட இணைக்கவில்லை. சரி சார், நான் நாளைக்கெல்லாம் முடியாதுங்க, இன்னைக்கு ஒன்று நாங்கள் ஹெல்ப் பண்றோம், உங்களுக்காக தான் பேசுகிறோம், நீங்கள் ஒரு 10 ரூபா மட்டும் உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த லிங்கில் வந்து 10 ரூபா இந்த இபி அக்கௌண்ட்டில் போடுங்க அப்படிங்கிறான். இந்த லிங்குங்கிறதே ஒரு மோசடி லிங்க். இந்த லிங்கில் வந்து இவர் வங்கி கணக்கு, அந்த கஸ்டமர் ஐடி, இந்த பாஸ்வேர்ட், இது எல்லாமே அவனுக்கு தெரிய வந்து போச்சு. இவர் 10 ரூபா தான் அனுப்பிச்சு விட்டாரு. பேங்க்ல இருந்த 6 லட்ச ரூபா அபேஷ் ஒரே நிமிடத்தில். ஸோ இது போன்ற ஆதார் கார்டு இணைப்பு மோசடி ஒன்று அந்த நேரத்தில் நடந்து முடிஞ்சுது. ஸோ இது இல்லாமலும் இப்போ வந்து ரொம்ப பெண்களை குறி வச்சு நடத்தக்கூடிய நிறைய மோசடி இருக்கு. திருமண மோசடி. இப்போ நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா matrimonial site, Tamil matrimony, Telugu matrimony, ஜாதி மேட்ரிமோனி, ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு மேட்ரிமோனி, இதில் வந்து எல்லா விவரங்களும் எடுத்துறான். எடுத்துட்டு அந்த அம்மா பெரும்பாலும் முதல்ல எப்படி பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ் டாக்டர்ஸ், அவங்களே ஒரு 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. Hi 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 I'm so and so. Suppose முஸ்லீம்னா அவன் பேர் முஸ்லீம், அவன் I'm Zakir Hussain, I'm in Finland, I'm a doctor, I'm a pediatrician, I'm earning $100,000 a year. I'm also looking for a girl like you and I like you. So உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே அவங்க சரி ஓகேன்னு சொல்லி அனுப்புங்க. அப்பா அம்மா பேரெல்லாம் கேட்டுக்கிறாங்க, ஏதோ ஊர் பேர் சொல்கிறாங்க, ஹைதராபாத் அப்படின்னு சொல்லி எல்லாம் செட் ஆகுதுங்க. அந்த பையனுடைய அப்பா வேற பேசுறாரு, எங்கள் சன்னை உங்கள்கிட்ட பேசிருக்க மாதிரி கேள்விப்படுறேங்க, I'm very happy, நல்ல பையனுங்க, கல்யாணம் பண்ணலாம். ஒன்று கொண்டு விரும்புறாங்க, லவ் பண்ணுறாங்க, அப்படி வருது. அப்படியே அவன் என்ன பண்ணுறான், ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கேன், தப்பாக நினைக்க கூடாதுங்க, ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் போய் அந்த கிஃப்ட்டை போய் அதை வாங்கினோடனே அந்த அம்மா முழிக்குது, இல்லைங்க அதெல்லாம் இல்லை, what is this அவங்க லைக் நம்ம எல்லாம் ஒரே ஆளாக ஒரே ஃபேமிலி தானே. சரின்னொடனே கஸ்டம்ஸ்லேருந்து வருது, இந்த மாதிரி ஒரு 60,000 கட்டிடுங்க, இந்த கிஃப்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம்னு இந்த மாதிரி 60,000 கட்டுது. அப்புறமேட்டு ஒரு மெசேஜ் வருதுங்க, ஃபோன் வருது, I am very sorry madam, இது என்னமோ சாதாரண கிஃப்ட் மாதிரி தெரியலங்க, இப்போ கமிஷனர் வந்து திறந்து பார்க்கணும்னு சொல்றாரு, நாங்கள் நாளைக்கு திறந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிட்டான். அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறான், மேடம் இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையே, இது எல்லாமே பயங்கரமான டைமண்ட் நெக்லஸ் இருக்கு, ஒர்த்தே ஒரு 60 லட்சம் இருக்குங்க, நீங்கள் வந்து 10% டேக்ஸ்னாலே குறைஞ்சபட்சம் 6 லட்சம் வருது, 20% டேக்ஸ் 12 லட்சம் கட்டிடுங்க. உடனே அந்த அம்மா உடனே நம்பி 12 லட்சம் கட்டுதுங்க. அப்புறம் என்ன சொல்கிறான், இல்லைங்க இது அப்பலேட் அத்தாரிட்டி போயிடுச்சு, பக்காவாக அவங்க வந்து இன்னொரு 12 லேக்ஸ் கட்டினா தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் டேக்ஸஸுங்க 40%. அந்த அம்மா யோசிக்கிறாங்க, இது எப்படி இது சரிப்பட்டு வருமா, ஏற்கனவே 15 லட்சத்துக்கு மேலே போயாச்சு, இன்னொரு 12 லட்சம் கட்டணுமான்னு யோசிக்கும் போது அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. என்னம்மா இந்த மாதிரி பையன் வந்து ஆசைப்பட்டு அனுப்பிச்சு கொடுத்துருக்கான், அது வந்து ஆக்சுவலாக 60 லட்சம் கூட கிடையாது, அதிகமாக இருக்குது, நீ என்னம்மா ஒரு 12 லட்சம் கட்ட முடியாதுன்னு சொல்லி நான் கட்டுறேம்மா அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, doctor no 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 I am so sorry uncle, நானே கட்டிடுறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி திருப்பி கட்டுது. அதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட ஃபோன் பண்ணுது, இந்த மாதிரி ஒன்று நடந்துருக்கு சார், குறிப்பாக டாக்டர்ஸ் ரொம்ப உஷாராக இருங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணி ஒரு பையன் இதே மாதிரி தான் உங்களை நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு பையன் நான் இருக்கிறேன்ற மாதிரி சொல்லி ஆரம்பிப்பானுவோம். அப்படி ஏற்கனவே நம்ம சென்னையிலேயே ஒரு 6 கேஸ் ஆகி போச்சுங்க, நீங்கள் போய் ஏமாந்துட்டீங்களேன்னு நான் அப்புறம் சொன்ன பிறகு தான் டாக்டருக்கு விஷயமே புரியுது. இப்படி நிறைய பெண்கள் ஒரு சீசன்ல அந்த மாதிரி மோசடி நடக்குங்க. இப்போ என்ன மோசடி நடக்குது அப்படின்னா, ஏதாவது பிள்ளைகள் டெல்லியில படிக்கலாம், பெங்களூர்ல படிக்கலாம், நிறைய பிள்ளைகள் தமிழ்நாட்டிலேருந்து இப்போ பெங்களூர்ல படிக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல படிக்கிறாங்க. இந்த படிக்கிற காலேஜ் சப்போஸ் கிரைஸ்ட் காலேஜ்ல இருந்து ஒரு 10,000 பேர், அந்த 10,000 நம்பர் எடுத்துறோம். எடுத்துட்டு ஃபோன் பண்றான். ஃபோன் அடிக்க அம்மா எடுக்கிறாங்க. ஹலோ மேடம், இது வந்து சுஷ்மிதாவுடைய அம்மாங்களா? ஆமாங்க சுஷ்மிதா தான், நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறோங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். என்னங்க உங்கள் பிள்ளைய கைது பண்ணியிருக்கிறோங்க. கைதுங்களா? என்ன உங்கள் பொண்ணு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறா, எனவே கைது பண்ணி வச்சிருக்கிறோம், அவங்கள்ட்ட பேசுறீங்களா அப்படின்னு அந்த ஃபோனை கொடுத்துறாங்க. கொடுத்தோன்னே ஒரு பொண்ணு அழுகுது, அப்படியே தேம்பி தேம்பி அழுகுது, ஆனால் ஒன்றும் பேச மாட்டேங்குது. ஐயோ என்னங்க நான் பண்ணட்டும், உடனே 1 லட்ச ரூபா இந்த கூகுள் பேயில் அனுப்பிச்சிருங்க. அந்த அம்மா பார்க்குது கூகுளில் 1 லட்சமே இல்லை அப்படின்னா ஒரு 90,000 அனுப்புங்க. 90,000 இல்லைங்க 60,000 தான் இருக்குது. சரி அதான் அனுப்பிச்சி விடுங்கன்னு அந்த அம்மா 60,000 அனுப்பிச்சி விடு கொடுத்து வச்சுட்டு நேச்சுரலாகவே என்னங்க இருக்கும், உடனே ஃபோன் அடிக்குது பொண்ணுக்கு. அந்த பொண்ணு பார்த்தா அப்போ தான் ஹாஸ்டலில் உட்காந்துருக்கு. என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் அழுகிற? பொண்ணு அது போலீஸ் பிடிச்சதா சொன்னாங்களே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் சொன்னது? இந்த மாதிரி சொல்லி அந்த மாதிரி 60,000 90,000 பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்ன பிறகுதான் நம்ம ஏமாந்தப்பட்டிருக்கிறோம். இதே மாதிரி ஒரு சம்பவம் பொள்ளாச்சியில் நடந்ததுங்க. பொள்ளாச்சியில போய் இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, அவங்களும் நம்பிட்டாங்க, அவங்களும் இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தேகம். cyber crime உங்களை யாராவது ஏமாத்த வரும்போது கொஞ்சம் சந்தேகப்படுங்க, மிக முக்கியமானது. ஸோ அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, இன்னொரு ஃபோன் இருந்தது, கொஞ்சம் இருப்பா please stay on the line அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இன்னொரு ஃபோன் அடிச்சு அந்த அம்மாவோட டாக்டர் சொல்லுது, அம்மா ஒன்றும் ஆகலம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே தான் இருக்கிறேன், கிளாஸ் ரூம் விட்டு இப்போ தான் வெளியே வந்து கேண்டீன் போயிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி யாரும் என்னை கைது பண்ணலை, நான் அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லி வச்ச உடனே அந்த அம்மா அவனை திட்டு திட்டிட்டு போன வச்சிருக்கு. இது இப்போது தற்போது நடக்கக்கூடிய ரீசெண்டாக நடக்கக்கூடிய மோசடி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ஒரு மெயில் வரும், இந்த மாதிரி நாங்கள் வந்து சோ அண்ட் சோ என்டர்பிரைஸ், இந்த மாதிரி ஒரு என்டர்பிரைஸ் வந்து கூப்பிடுறோம், நாங்கள் நல்ல அருமையான ஷேர் ட்ரேடிங்கில் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம், எங்கள் அட்வைஸ் கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா பணம் நிறைய கிடைக்கும், இந்த குரூப்பிலோட சேர்ந்து பாருங்க அப்படின்னா எங்கள் குரூப்பில் சேர்றாங்க. ஒரு சொல்கிறான் 1 லட்ச ரூபா போட்டேங்க, அவங்க தான் கரெக்டாக அட்வைஸ் பண்ணாங்க, அது இப்போ பாருங்கன்னா 3 நாளையில் 3 லட்சம் ஆகிப்போச்சு, நான் 30 லட்சம் போட்டேன், எனக்கு 1.5 crore வந்திருக்கு, thank you very much, பணத்தை ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு போயிட்டு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த ஆள் என்ன பண்ணுவாங்க, 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, 3 நாளையில் அது 3 லட்ச ரூபாய். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுக்க முடியாது, எடுக்கிற மாதிரி வச்சுக்குவோம். உங்கள் கணக்கில் வந்து 3 லட்சம் காட்டும், நான் எடுக்கிறேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், இன்னும் கூடும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எலிஜிபிலிட்டி வந்தாச்சு, நெக்ஸ்ட் ஸ்கீம் 5 லட்சம், 6 லட்சம், 10 லட்சம் இப்படி இன்வெஸ்ட் பண்ணீங்க.
50 லட்சம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பரவாயில்லையே, ஒரு மாதத்துக்குள்ள 50 லட்சம் சம்பாதிச்சிருக்கோமே, 10 லட்சம் தானே போட்டிருக்கிறோம் அப்படின்னு பணத்தை எடுக்க போவீங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க பணம் இப்போ எடுக்க முடியாது, இந்த ஸ்கீம் எப்படின்னா இது ஸ்கீம் முடிக்கணும்னா 1 இயர் ஆகும், இன்னும் 10 lakhs போடுங்க அப்படின்னா 10 lakhs போடுங்க, அது 70 லட்சம் ஆகும், இது 1 கோடி ஆகிடும். இப்போ சரி 50 லட்சம் போட்டிருக்கோம், 1 கோடி ஆயிரம் எடுத்துருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ மேடம், 1 கோடி நீங்கள் எடுக்கிறதுக்கு சின்ன சிக்கல் இருக்குது. என்னங்க அது சிக்கல்? மேனேஜரே பேசுவார், இது வந்து 30% இன்கம் டேக்ஸுங்க, மோரோவர் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வேறு கட்டணும், உங்களுக்கு 1 கோடி எடுத்தாலும் 50 லட்சம் தான் கிடைக்கும், நாங்கள் வேற ஒரு லைனில் உங்களுக்கு திருப்பி விடுறோம், அந்த லைனில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த 1 கோடி வந்துடும், இப்போ இன்னொரு 20 lakhs போடுங்க, இப்போ 1,40,000 மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி இப்படி போய் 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 கிட்டத்தட்ட 80 லட்சம் ஆகி போச்சுங்க போட்ட பணமே. அது காட்டும் போது என்னமோ காட்டுது, ஆனால் எடுக்க முடியல. தொடர்ந்து ட்ரை பண்ணுறாங்க, பணத்தை எடுக்கலாம், இன்னொரு 10 lakhs போடுங்க, அப்போ பண்ணலாம், இப்படின்னு அப்படி போயிட்டே இருக்கு. கடன் வாங்கிட்டே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு சந்தேகம் வருகிறது. எப்போ வருது பாருங்க, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். 1 லட்சம் போடும்போது கொஞ்சம் சந்தேகப்பட்டா பரவாயில்ல, 1 கோடி போட்டாச்சு. 1 கோடி போட்டுட்டு அந்த அம்மா வெயிட் பண்ணுது, 3 கோடி ரூபா வரணும். இப்போ என்ன சொல்றான், மிரட்டுறான், இந்த பாரு ஒழுங்கா இன்னொரு 10 lakhs போடு, இல்லாட்டி எல்லாத்தையும் நாங்கள் எங்க இந்தியாவில் உள்ள அதிகாரிகளுக்கு சொல்லிடுவோம், நீ இந்த மாதிரி இல்லீகலாக பணம் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கிற, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அப்படின்னு மிரட்டும் போது அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தேகம் வளர்த்து போய் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதை கேள்விப்பட்டோன்னே தயவு செஞ்சு நம்பர் 1 உடனே என்னென்ன பண்ணணுன்றதை நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க அதை பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன அமௌண்ட் அவங்களுக்கு கிடைச்சது திருப்பி. ஸோ இது போல இன்வெஸ்ட்மெண்ட் scam என்பது மிகப்பெரிய ஒரு scam. நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, அவங்க சொன்ன மாதிரி ஒரு என்டர்பிரைஸ் கம்பெனி வெளிநாட்டில் இருக்குது, அட்வைஸ் பண்ணுது, எல்லாம் பண்ணிருக்கு, எல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த கூப்பிட்ட நபர் அவன் போய் அவன் உண்மையான இந்த கம்பெனியில் சேர்ந்தவன் அல்ல, அவன் வெப்சைட் அந்த மாதிரி வச்சிருக்கான், போலி வெப்சைட், அதுக்கு பேர் ஃபிஷிங். ஸோ இந்த இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங் பார்த்தீங்கன்னா, தொழில் அதிபர்கள் இருக்கிறீங்க, தொழிலதிபர்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, பல தொழிலதிபர்கள், இளைஞர்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன தெரியுமா, அவன் பண்ணுறான், ஃபோன் பண்ணுறான், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்தியாவில் ஒரு ஆர்கே என்டர்பிரைஸ் ஒன்று இருக்குது மும்பையில், அதில் வந்து பயங்கரமான ஒரு இயற்கை தைலம், ஆர்கானிக் ஒரு ரெசின் இருக்குது, இது எங்களுக்கு இந்த கேன்சருக்கான மருந்து தயார் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எங்கள் உகாண்டாவில் தேவைப்படுது, இது நீங்கள் ஜஸ்ட் ஒரு சாம்பிள் நீங்கள் வாங்கி அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் 2 lakhs கொடுக்குறோம், நீங்கள் வந்து செக் பண்ணுங்க ப்ரைஸ் என்னன்னு கேட்டால் ப்ரைஸ் வரி 1 லட்சம். உடனே ஒரு வெப்சைட் கொடுக்குறான். இந்த வெப்சைட்டில் போய் ஆர்கே என்டர்பிரைஸில் போய் அவன் தேடி பார்த்தா இந்த கெமிக்கல் கரெக்டாக இருக்குது, இந்தியாவில் தான் கிடைக்கும், இது வந்து பயங்கரமான ஒரு இயற்கை மருத்துவம் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், ரைட் இந்த என்ன வேலைன்னு கேட்குறான், 1 லட்ச ரூபா. பரவாயில்லையே, 1 லட்சம் தானே, 2 லட்ச ரூபா கிடைக்குது, 100% ப்ராஃபிட்டுங்க. உடனே வாங்கி ஆர்டர் பண்ணுறான், பாட்டில் வாங்கி திருப்பூருக்கு வருது, ஃபோட்டோ எடுத்து அனுப்புறான், இதுதானா, ரொம்ப கரெக்ட், இதுதாங்க. ஆனால் ஒன்று, இதை உடனே அனுப்பாதீங்க, எங்களுக்கு 20 kilograms வேணும். இந்த மூலிகை வந்து நாங்கள் இந்த மூலிகையை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான மருந்து, இது கேன்சர் தடுக்கக்கூடிய மருந்து, இதை தயார் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 20 கிலோ ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சு வைங்க. உடனே ஆர்டர் போடுறான், 20 கிலோ 20 லட்சம் ரூபா. அது போகுது, அங்கே எல்லாம் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, பணம் போயாச்சு. இப்போ ஆர்டர் பண்ணிட்டு பொருளும் வரல. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆளை கான்டாக்ட் பண்ண அவன் போன கட் பண்ணிட்டு போயிட்டான். இது எல்லாமே போலியான வெப்சைட், போலியான நபர்கள். நீங்கள் போலியான ஒரு பொருளை வாங்கி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே அவன் இருந்து அவனே அனுப்பி வைக்கிறான். இவங்க எல்லாம் விழுந்தடிச்சு திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல்ல இருந்து விழுந்தடிச்சு அவங்க மும்பையில் போனால் இவனை மாதிரி அங்கே 50 பேர் கியூவில் நிற்கிறான். இவனை மாதிரி ஏமாந்தவன் இந்தியா ஃபுல்லாகவே ஏமாற்றப்பட்டவர்கள். நீங்கள் ஆர்கே இண்டஸ்ட்ரி நீங்கள் தானே சார், நீங்கள் தானே இந்த மாதிரி மெசேஜ் கொடுத்தீங்க, உங்கள் பொருளை தான் வாங்கினா. அவன் அதெல்லாம் இல்லைங்க, அவங்க பெரிய கெமிக்கல் கம்பெனி, அது நியாயமான கம்பெனி அங்கே இருக்குது குஜராத்தில், மும்பையில். அவன் ஒரு தப்பு பண்ணலை, அவன் கம்பெனியை பயன்படுத்தி மோசடி பண்ணியிருக்காங்க. பாருங்க, சைபர் மோசடி நபர்கள் மாணவர்களை ஏமாற்றுவாங்க, ஆசிரியர்களை ஏமாற்றுவாங்க, அரசு ஊழியர்களை ஏமாற்றுவாங்க, வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கரை ஏமாற்றுவாங்க, தொழில் அதிபர்களை ஏமாற்றுவாங்க. எல்லாத்துக்கும் மேலாக கடைகள் வச்சிருக்காங்க பாருங்க, ஃபர்னிச்சர் கடை, மருந்து கடை. இந்த மாதிரி கடையில் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி ஒரு பொருள் நாங்கள் ஆர்டர் பண்ணோம், மிலிட்ரியில் பேசுகிறோம், மிலிட்ரி கேன்டீன், நாங்கள் எங்கேருந்து பேசுகிறோம், எங்கள் இந்த பொருள்லாம் எங்களுக்கு வேணும், எல்லாம் கரெக்டாக அதை இங்கே ஆர்டர் பண்ணுங்க, ஜென்ரல் வந்து ரொம்ப விரும்புகிற இந்த பொருளெல்லாம் நீங்கள் நெட்டில் போட்டிருக்கீங்க அப்படின்னு எல்லா பொருளையும் ஆர்டர் பண்ணி 3 டேஸில் பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ் அனுப்ப சொல்லுவான். இங்கே 5 லட்சம் 10 லட்சத்துக்கு பேக் பண்ணி நீட்டாக அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட எந்த தகவலுமே இருக்காது, நம்பிடுவாங்க. ஏன்னா அனுப்பக்கூடியது மிலிட்ரி, அவனுடைய ஒரு ஃபோட்டோவோட தான், ஐடியோட தான் அனுப்புவான். ஓகே, நம்ம மிலிட்ரி கேண்டீன் அவர் ஜெனரலுடைய பிஏ பேசுகிறாரு போல இருக்கு, லெப்டினன்ட் கர்னல் இல்லாட்டி ஒரு சுபதார் மேஜர் சுபாஷ் சிங் சந்து அப்படின்ற ஆளை போட்டுட்டுங்க அவர் நியாயமாக தான் இருக்கிறாருன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றது. ஆனால் அந்த பொருள் போயிடும், வராது. சில நேரத்தில் பொருளை அனுப்ப மாட்டான். நீங்கள் எங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம், நாங்கள் தான் அதெல்லாம் வாங்கணும், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும், நமக்கு ஒரு 3 lakhs மட்டும் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சு வைங்க முதல்ல, உடனே நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு உடனே இவங்க அதை நம்பி அந்த பேசினவன் அவன் ஐடியா பார்த்துட்டு 3 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க, ஏமாந்துருவாங்க. இப்படி தொழில் செய்கிறவங்களையும் எளிதில் ஏமாற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு மோசடியும் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எங்கே இருந்தோ சின்ன சின்ன வகையில் ஆரம்பிச்சு இப்போ மொபைல் ஃபோன் வச்சிருக்கிற யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கான்டாக்ட் பண்ணி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி எப்படியாவது உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கக்கூடிய வகையில் சைபர் குற்றவாளிகள். இந்த சைபர் குற்றவாளிகள் ஜார்க்கண்ட்ல இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க, பீகார்ல இருக்கிறாங்க, ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க, டெல்லியில நிரந்தரமா இருக்கிறாங்க. ஆனால் இது போன்ற கும்பல்கள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றாத வகையில் முளையிலே கீழே எறிஞ்சு ஒன்று ஆரம்பிச்சானோ. நான் டிஜிபியா இருக்கும்போது, தமிழ்நாடு காவல்துறை தலைமை அலுவலகத்தில் இருக்கும்போது 38,000 சிம் கார்டை வச்சு ஆரம்பிச்சாங்க. அவனை சிவகங்கை காவல்துறையினர் அன்னைக்கே கைது பண்ணி அதோட முடிஞ்சதுதான். இப்போ தமிழ்நாட்டில் இது போன்ற கும்பல்கள் கிடையாது. மற்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான குற்றவாளிகள் இருக்கிறாங்க. எனவே மொபைல் ஃபோன் பயன்படுத்தக்கூடிய, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் தான், குறிப்பாக பெண்கள், நீங்கள் தான் இதில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது உங்களுடைய கடமை என்று நான் சொல்ல வரேன். இப்போதெல்லாம் வீடுகளில் சமையலை குறைச்சாச்சு. ஸோ நம்ம வந்து கடையில இருந்து பொருட்களை ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி ஜொமேட்டோ இது போன்ற ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோம். ஸோ ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே இந்த மாதிரி அங்கே இருந்து சப்போர்ட்ல இருந்து கஸ்டமர் சப்போர்ட்ல இருந்து ஒரு ஃபோன் வருது. சாரி மேடம், நீங்கள் 250 ரூபாய்க்கு ஒரு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணீங்க, எங்களால் டெலிவரி பண்ண முடியல, அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க சார் அப்படின்றாங்க. உடனே சாரி மேடம், நாங்கள் 250 ரூபா ரிட்டர்ன் பண்ண முடியாதுங்க, குறைஞ்சது 5000 தான் ரிட்டர்ன் பண்ணுவோம். எனவே நீங்கள் எங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் இந்த அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு வச்சிருங்க, 5250 நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம் அப்படின்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மொபைல் ஃபோனில் 5000 ரூபா அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் ஃபோன் வருது, மேடம் அனுப்பிச்சிங்களா இல்லையா? ஆமாங்க அனுப்பிச்சாச்சு, இன்னும் கிடைக்கலம்மா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இன்னொரு 5000 அனுப்புங்க. அப்படியே அந்த பணம் வந்து சேர்ந்ததுன்னா 10,000.
ப்ளஸ் 250, 10,250 நாங்கள் அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னாங்க. ஸோ இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, திருப்பி அனுப்பியிருக்கு. இப்படி கிடைக்கவே இல்லை, திருப்பி அனுப்புங்க அடுத்த முறை, இன்னும் கிடைக்கலைங்க. அப்படி அந்த அம்மா 8 முறை என்னஞ்சு 40,000 ரூபா அனுப்பிச்ச பிறகுதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஜொமேட்டோல இருந்து அந்த ஜொமேட்டோக்காரங்க வந்து அந்த 250 ரூபா மட்டன் பிரியாணியையும் டெலிவரி பண்ணிட்டாங்க. இவர் அந்த அம்மா ஆர்டர் பண்ணது அங்கே நெட்டில் போய் அந்த விவரத்தை உடனடியாக கலெக்ட் பண்ணி அந்த பிரியாணி வீட்டுக்கு வரதுக்குள்ளால அந்த அம்மாட்ட இருந்து 40,000 ரூபாய் மோசடி பண்ணியிருக்காங்க. சர்வசாதாரணமாக நம்மளை ஏமாற்றி விட முடியும். யார் வேணாலும் ஏமாறலாம், நானும் ஏமாறலாம். Because we are all vulnerable, we are all credulous people. மனிதன் என்றாலே சில நேரத்தில் நாம் ஏமாந்து விடக்கூடும். ஸோ ஒருவேளை நம்ம ஏமாத்திட்டாங்க, நம்ம மோசம் போயிட்டோம், அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய வேண்டும்?